Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். மனுஷ பிறப்பு அப்படின்றது வந்து இறைவனோட அற்புதமான ஒரு படைப்புங்க. இந்த படைப்பை வந்து நம்ம உண்மையிலேயே ரொம்ப நல்ல சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழணும். அதுதான் உண்மை. நம்மளால் நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஏற்படுத்திக்க முடியுன்றதுக்கான எல்லா வித திறமைகளும் சக்திகளும் நம்மக்கிட்ட இருக்குது. சில சமயம் இது நம்மளுக்கு தெரியாமல் புரியாமல் மாட்டிக்கிறோம். இப்போ எலி வந்து எந்த இடத்துல விட்டாலும் எப்படி வந்து ஓட்டை போட்டு பொந்து போட்டு இன்னொரு பக்கம் வந்துடுதோ அந்த மாதிரி நம்மளாலையும் எல்லா விஷயத்துலேருந்தும் மீண்டு வர முடியும். ஆனால் அது ஒரு சின்ன பொறி அதில் வைக்கிறப்போ அந்த மாட்டிக்கிச்சு, எலி பொறியில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியாதுன்னு பயந்து பதறி அதை விட்டு வெளியில் வர்றதுக்கான முயற்சி கூட எடுக்காமல் இறந்து போயிடும். இதே மாதிரி தான் பெரும்பாலான மனிதர்கள் நாமளும் எப்படி இருக்கோம்னா, நம்மளை சுற்றி நடக்கிற சுச்சுவேஷன்ஸ், சில பண முடக்கம், இல்லை மனமுடக்கம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டப்பட்டு அதே இடத்துல முடங்கி போய் உட்காந்து நடந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்து பயந்து பதறி அடுத்தவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாம் கேட்டு, ஆனால் அதெல்லாம் சொல்யூஷன் இல்லைன்னு புரியாமல் குழம்பி போய் அதே இடத்துல தேங்கி போய் நின்றுடுறோம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிலை வர்றப்போ எந்த ப்ராப்ளம்னு ஒன்று வருது அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதாவது பூட்டை தயார் பண்ணுறப்பயே அதுக்கு வந்து சாவியோட தான் தயார் பண்ணுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு சொல்யூஷனும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வாசகத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நாமளும் இந்த எல்லா விஷயத்தையும் கடந்து இனிமேல் நிம்மதியாக மனநிறைவாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த கருத்து. அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சேர்ந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் போகி பண்டிகையில் போட்டு கொளுத்தி சந்தோஷமாக மனநிறைவாக உற்சாகமாக மகிழ்ச்சியோட பொங்கலை கொண்டாடுங்க. என் இனிய மனமார்ந்த தமிழர் திருநாள் pongal நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Thank you.